நேரம். வாசிப்பவர் மாணவி கி தனுஸ்ரீ, ஒன்பதாம் வகுப்பு, அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரக்கோணம். வடவெல்லை தமிழர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வடவெல்லை தளபதி என்றும் தமிழ் மா முனிவர் என்றும் தமிழக வரலாற்றில் பல சிறப்பு பெயர்களுக்குரியவர் நம் மதிப்பிற்குரிய மங்கலங்கிழார் ஐயா அவர்கள். அவர்களை பற்றி மதிப்பிற்குரிய கவிஞர் துரை வசந்தராசனார் அவர்கள் இயற்றிய நூறு வரிகளை கொண்ட கவிதையை எனது குரல் வழியில் பதிவிட வந்துள்ளேன். தங்களது பொன்னான நேரத்தை ஐந்தே ஐந்து மணித்துளிகள் தாருங்கள் என அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். கதவை தட்டிய கல்வி மங்கலங்கிழார் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். தேசத்தின் தெருவிளக்கு, அறிவின் ஊற்றை திறந்து வைத்த விழிவெளிச்சம், பயில வைத்த பாசத்தின் பயிர் வளர்ப்பு, ஈர நெஞ்சில் பாட்டாளி குடியிருப்பு, சந்தனத்தின் வாசத்தை சுமந்திருக்கும் வார்த்தை வாசல், வசந்தத்தை உரமாக்கி படைத்த வள்ளல், பூசல் தரா நெஞ்சம் தான் புதிய கோயில் புரிய வைத்த கிழார் புலவர் புலமையுற்று தன்னை உருக்கி தமிழ் கொடுத்தார் தாயுமானார், தளராத பேருழைப்பால் அறிவு செல்வம் தன்னை ஈட்டி தந்ததினால் தந்தையானார், தவழ்கின்ற சிறுமழலை பஞ்சு உள்ள தலைமகுட பண்பாலே தோழனானார், தனக்கெளிமை வாய்த்ததினால் மழலையானார், சினை மாட்டு மடி போல பெருத்த அன்பை சிந்தாமல் தந்ததினால் தலைவனானார். நடமாடும் தமிழ் பள்ளி நமது வாழ்வின் நங்கூர நடைவண்டி, மங்களத்தார் படமாகி போனாலும் ஆண்மை சொல்லும் பாடமாகி வாழ்கின்ற ஆண்மை சான்று. முடமான சமுதாய மூச்சின் நஞ்சை முறித்து விடும் ஓசோனின் முகத்தின் தூது, அடமானம் வைக்காத தமிழின் ஊற்று, ஆர்ப்பாட்டம் அறியாத தொண்டு காற்று. அன்று விரிகின்ற அடிவயிற்றில் நெருப்பிருந்தும் எரியாத அடுப்புக்கு சொந்தமானோ, விரிகின்ற அறிவிருந்தும் வெளிச்சமின்றி விரியாமல் சுருண்டிருந்தோம், நத்தைகள் போல் தெரியாமல் ஊர்ந்திருந்தோம். இன்று நம்மை சரியாக நடக்க வைத்த சரித்திரம் யார்? புரியாதா சொல்லாமல் புரிந்து கொள்வீர், புளிய மங்கலங்குடார்தான் புதிய வாசல். பொதிய மலை தேனருவி பூபாலத்தை பிறப்பித்த விடிவெள்ளி, வெளிச்ச கீற்று அதியமான் கனிநெல்லி, அருவா நாட்டில் அகத்தியனாய் வந்த தமிழ் அறிவு வங்கி, விதிக்குழியாம் மெரடிக்குள் இருந்த காலை வெளி கொணர்ந்த தமிழ் வேழம் அறிவின் பாலம், நதி நடந்து வயல் தாகம் தீர்க்கும் இந்த நல்ல தமிழ் நடக்கையிலே வாய்மை பூக்கும். வேதத்தின் புதுப்பதிப்பு, வெற்றி வேலின் வாசத்தின் உயிர் துடிப்பு, தமிழர் சங்கநாதத்தின் ஒளிபரப்பு, இலக்கியத்தை நடத்துவதில் படப்பிடிப்பு, நெஞ்ச பூமி பாசத்தின் நீர்பிடிப்பு, நெஞ்ச பூமி பாசத்தின் நீர்பிடிப்பு, தமிழனாய் பிறந்ததே ஓர் வரம். மங்கலங்கிழார் ஐயா அவர்களின் வாழ்வே ஒரு சாட்சி. தேனருவி சோலைதனை சுமந்த தென்றல் தெருவுக்குள் நம்மை தேடி அணைத்ததைப் போல் தான் அருவி தமிழாகி நடந்து வந்து தவம் கிடந்து தமிழ்பாலை ஊட்டும் தாயாய் வானமர்ந்த சூரியனாய் வழிகள் காட்டி வளர்த்ததெல்லாம் வாய்மைதான், வேறு என்ன?
நான் அமரும் ஆசனமோ தமிழின் பிச்சை, நாம் எல்லாம் அவர் போட்ட அறிவின் எச்சம். வடவெள்ளை தளபதியாய் தாய்மண் மீட்க வந்துதித்த பேரரசாய் இன்றும் என்றும் தமிழர்களின் படசுருளில் அமர் அமர்ந்திருக்கும் தமிழர்களின் நெஞ்சில் மங்கா புகழ்பெற்ற மங்களத்தார். திருத்தணிகை போராட்ட தியாக போரில் தீ வளர்த்த போர் வீரர். அன்று இவரை இருட்டடிப்பு சரித்திரத்தில் புதைத்து வைத்தார். இருந்தாலும் விதையாக முளி முளைத்தெழுந்தார். விரித்து வைத்த சரித்திரத்தின் விழாவளிக்கும் விழுந்துவிட்ட பொய்யுடைந்து இருள் கிழிக்கும் விருந்தெழுந்த வாய்மைதான் வானை குத்தும். வரலாற்றில் கிழார் புலவர் வாழ்வே ஒரு சாட்சி. வாய்க்குள்ளே மெய்யடங்கும் காரணத்தால் வாய்மை என சொல்லுகின்றார். உண்மைதானே. வாய் கொழுத்தால் திமிரென்போம், வார்த்தை தன்னை வாய் தவறிவிட்டாலோ பொய்மை என்போம். வாய் விதைக்கும் வம்புகளை பூசையாக வாங்குவதும் மெய் என்ற காரணத்தால் வாய்மையாய் வழங்குகின்றோம். வாய் கொழுத்தால் திமிரென்போம், வார்த்தை தன்னை வாய் தவறிவிட்டால் பொய்மை என்போம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழ் தொண்டர் பாரதி போல், தாசனை போல் தன்னை வருத்தி தமிழ் மூச்சை நிலைக்கச் செய்த தமிழ் நரம்பு மங்களத்தார் மறைவதில்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோரின் நெஞ்சில் தான் அமர்ந்து ஆளுகின்றார். அந்த வாய்மை வாய் திருக்க புகழ் பெற்றார் மங்களத்தார். எனவே சொல்வேன், தமிழ் தொண்டை தலை தொண்டாய் ஆற்றும் நம்மின் தமனிகளில் வாழ்கின்றார் இன்றும் என்றும் என கூறி வடவெல்லை மீட்பு தந்தை மதிப்பிற்குரிய மங்கலங்கிழார் ஐயா அவர்களை பற்றி பேச எனக்கு கிடைத்தது ஒரு வாய்ப்பு அல்ல, இது ஒரு வரம். எனவே இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என் மண்ணின் மைந்தர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வீற்றிருக்கும் அறிவு சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமைமா. மாணவி சிறப்பாக அந்த நூறு வரி கவிதையை உணர்ச்சி பூர்வமாக உடல் மொழியோடு வழங்கியமைக்கு நன்றி. ஐயா அவர்கள் நமது சித்தர் இலக்கிய மன்றம் சேக்கிழார் மன்றம் மூலமாக ஐயா குமரேசனார் அவர்களுக்கு ஒரு பணிவன்பான.